உடைக்கப்படாங்க.
உடைச்சி போட்டு சமைக்கணும் வேணே.
அத்தியால வட்டியாக்கப்படாது.
உடைச்சி சமைச்சா தான் ருசியாக இருக்கும் வேணே.
இல்லை இல்லை, அத்தியால வெட்டக்கூடாது.
அப்போ
அது 500 ரூபா.
அது கிலோ 500 ரூபா.
அந்த வெள்ளைக்காய் இல்லை நம்பி அவருக்கா.
இது எப்படி 500 ரூபா 600 ரூபான்னா பாருங்க. அகத்தி சுண்டல் சுண்டி சாப்பிடலாம். மற்ற அகத்தி பூவை முட்டை பொரிக்க குழாக்குள்ள போட்டு சாப்பிட்றேன்னு சொல்கிறேன் ஐயா. பைத்தங்க பாருங்க, எப்படி பைத்தங்க.
கிழமைக்கு ஒரு கண் அடிக்கணும்.
எவ்வளோ பூ பூத்து கிடக்கு அந்த முருங்கு.
இதை பார்த்து எப்படி இருந்து
அதான் நல்ல வடியா பூத்து கிடக்கு.
ஏ ஒரு
அதுவும் சாப்பாடோட கிடக்காங்க. கடிக்கிற கடிக்கிற இல்லையா
ஆக்களா சொல்லி நீ வாராக்களும் கடிக்கப்படாது.
கடி. ஆ ஆ இதா இருக்கு இதுல பழம்.
அதான் தான் சொன்னேன்.
ஆ ஆ இதுல பழம், இதுல பருப்பு இல்லை ஐயா.
இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் ராஜ். இன்றைக்கு வந்து ஒரு புதிய வீடியோ. இந்த வீடியோ என்னன்னு சொன்னால் ஒரு தோட்டம் ஒன்று தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த தோட்டம் சின்ன ஒரு தோட்டம் தான் இருந்தாலும் இந்த தோட்டத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அது சம்மந்தமாக உங்களோட கதைப்பை கொண்டு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அந்த வகையில் இந்த தோட்டம் ஒரு பெரிய பரப்பு. இங்கே இருந்த தோட்டத்தின் அதாவது இது ஒரு ஃபார்ம் தான், ஃபார்மாக தான் செய்திருந்தவங்க. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு ஒரு கோழி கூடு இருக்குது. கோழி வளர்க்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதையும் காட்டுறேன் நான். உண்மையாக இது ஒரு பெரிய ஒரு பரப்பு. அந்த பரப்புல பெரிய ஒரு அளவில் விவசாய முயற்சியை வந்து ஒருவர் செய்திருந்தவர். இந்த ஃபார்ம் ஓனர் வந்து அவங்க பெருமளவு முதலீடுகளை போட்டு இந்த ஃபார்மை செய்தவர். அந்த வகையில் அவர் போட்ட முதலீடு 4 கோடி ரூபாய் முதலீடு போட்டது. அந்த 4 கோடி ரூபாயிலிருந்து போதிய அளவு லாபத்தை அவர் எடுக்கலை. போட்ட முதலுக்கு ஏற்ற லாபத்தை அவர் எடுக்கலை. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த ஃபார்மில் அவர் ஒழுங்கு செய்த அனைத்து திட்டங்களும் வந்து அத்தனை திட்டங்களும் வந்து அவருக்கு ஃபெயிலியரை தான் கொடுத்திருந்திருக்குது. ஏனென்று சொன்னால் அந்த விலை என்ற ஒரு விடயம்தான். அவர் என்ன உற்பத்தியை கொண்டு போய் சந்தைக்கு விற்பனை செய்ய போனாலும் அந்த விலை வந்து குறைவாக சந்தையில் காணப்படுறதுனால அந்த முதலீடுகள் அவ்வளவுத்துக்கும் வந்து பாரிய ஒரு நஷ்டத்தை கொண்டு வந்தது. அப்போ அந்த வகையில் இந்த ஃபார்ம்ட பரப்பை உங்களுக்கு காட்ட போகிறோம். அதே நேரம் இந்த ஃபார்முக்குள்ள என்னென்ன திட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது என்று சொல்லி காட்ட போகிறேன். அதோட இந்த ஃபார்மில் கொஞ்சம் பயிர்கள் இருக்குது. அந்த பயிர்கள் தொடர்பாக உங்களோட கதைக்கலாம் என்று தான் இன்றைக்கு நான் வந்திருந்தேன்னா. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களை வீடியோக்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, உண்மையாக சந்தோஷம். அது நிறைய சப்போர்ட் கிடைக்கிது. இருந்தாலும் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற அந்த சப்போர்ட் ஒன்று எனக்கு கிடைச்சின்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க இதையும் கொஞ்சம் செய்து விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் மக்களே, உங்களுக்கு ஒரு கொடி ஒன்று காட்டுறேன். இந்த கொடியில பேரை கமெண்ட் பண்ணுங்க நீங்கள். இது என்ன கொடின்னு சொன்னால் ஒரு வகையான அவரை கொடி. இதை நாங்கள் பாலவரை அல்லது இந்த பயிரிலிருந்து நாங்கள் வருஷம் முழுவதுமாக அறுவடை எடுத்துக்கொண்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னன்னு சொன்னால் இந்த பயிர் எந்த காலத்தில் அதிக அளவான அறுவடையை தருமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா பனி அதிகமாக பெய்கிற காலங்களில் அறுவடை அதிகமாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. மார்க்கெட்டில் 300 ரூபா ஒரு கிலோ அவரைக்காய். இந்த அவரையில விலை வந்து 300 ரூபா அப்படி கொடுப்பாங்க. அருமையான ஒரு அவரைக்காய், மருத்துவ குணம் நிறைந்தது தான். எல்லாரும் நடுகை செய்யலாம். அப்போ இதுக்கு தண்ணி பாய்ச்சணும்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் தண்ணி பாய்ச்ச தேவையில்லை. நாங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா கூட தண்ணி பாய்ச்சலாம். அடுத்தது பசலையும் அதிக அளவு தேவைப்படுற இல்லை. மாட்டெரு இருந்தாலே போதும். அவ்வளோத்தையும் வச்சு கொண்டு நாங்கள் அப்படியா செய்யலாம். பாருங்கள் எவ்வளோன்னு சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு கொடி நிலத்தில் நாட்டிருக்கிறார். அதில் வந்து இவ்வளவு வந்து வேலியாக படர்ந்து போயிருக்குது. காயை பாருங்க எவ்வளோ அழகான காய் என்று சொல்லி. இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு கொடுக்கக்கூடிய பருவம் தான். இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு கொடுக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் பிஞ்சு பருவம் தான், இருந்தாலும் மார்க்கெட்டுக்கு கொடுக்கலாம். இதில் உண்மையாக மார்க்கெட்டுக்கு கொடுக்கக்கூடிய பருவம் என்னன்னு சொல்லி காட்டுறேன். பாருங்க அந்த பூவை எவ்வளோ பூ இருக்குன்னு சொல்லி. அப்படியே கொச்சையாக நிறைய காய் காய்க்கும் இதில். அவ்வளோ பூ நிற்கும் என்று சொன்னால் நிறைய காய் காய்க்கும் இதில். அவ்வளோ எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பூ பூத்துக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ இவ்வளவுத்துலேருந்து எப்படியும் கிழமைக்கு நல்ல ஒரு 10,000 ரூபா வருமானத்துக்கு கிட்ட நாங்கள் எடுக்கலாம். இதை எவ்வளோ பயிரை நாட்டினோம்னு சொன்னால் வீட்டிலேயே நாட்டலாம். வீட்டில் பெரிய பூஞ்சட்டிகளில் வந்து இதை நாட்டிட்டு நாங்கள் பந்தல் மாதிரி படர விட்டோம்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இதில் இருந்து காயாயலாம். இப்போ நிறைய கொடிகள் நாட்டினோம்னு சொன்னால் காயாயலாம். நிறைய செலவு இதில் நிறைய செலவும் வராது. இந்த பயிருக்காக வேண்டி 2 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் தண்ணி விடலாம். இதை வந்து பால் அவரைன்னு சொல்லுவோம். சுண்டல் செய்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதே போல் நாங்கள் இதை வதக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு குழம்பு வச்சோம்னு சொன்னாலும் அருமையாக இருக்கும். பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து போகுதுன்னு சொல்லி. இப்படி வந்து இதுகளை நாட்டுற நேரம் எங்களுக்கு வீட்டில் அழகாகவும் இருக்கும். அதே நேரம் சின்ன ஒரு வருமானத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இடம் இருக்கிறவங்க பெரிய அளவில் நாட்டுவாங்க. பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பேக்கில் மிளகாய் கண்டு கொச்சி கண்டுகள் வச்சிருக்கிறாங்க. என்ன என்ன கொச்சி என்று தெரியல. பாருங்க, அதுக்குள்ள என்ன சாமான் போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் உமி கலந்து போட்டிருக்கிறாங்க. கோழி எரு உமியோட கலந்த கோழி எரு போட்டு வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம கறிமிளகாய் தான் இருக்க மட்டும் நினைக்கிறேன். இதை அப்படி தடிப்பாக இருக்கிறதுனால பாருங்க எப்படி பேக்கில் இருக்கு. இப்படியான பேக்குகளில் நாங்கள் வீட்டில் பயிர்கள் நாட்டலாம். குறிப்பாக வந்து பயற்றை, அதே போல் மிளகாய், கத்தரிக்கண்டு, நிலக்கடலை, கச்சான், இஞ்சி, மஞ்சள் அப்படியான பயிர்கள் வந்து நாட்டலாம். எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க, நிறைய. இப்போ பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த பூ அவ்வளவும் வடிவா காய்க்குமென்று சொன்னால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோ பூவும் வந்து பிஞ்சு பிடிச்சிதுன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எத்தனை காய் என்று 5 காய் இருக்கு. 5 இதை போல நிறைய வரும். எல்லா பூவும் பிஞ்சு பிடிக்குமான்னு சொன்னால் நிறைய வரும். இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இப்படி இதெல்லாம் வந்து ஆய கூட உண்மையா ஒரு கிலோ 300 ரூபான்னு சொல்லக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு 20 கிலோ காயாஞ்சுதுண்டா இந்த கொடி அவ்வளவு பாருங்க. 6,000 ரூபா காசு சிம்பிளாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு 1000 6000 ரூபாய் கிடைக்கும். அப்போ கிழமையில் ஒரு 2 தடவை இந்த காய் ஆஞ்சோம்னு சொன்னால் 12,000 ரூபா காசு வருது. அதிகமாக தண்ணியும் விட தேவையில்லை, அதே நேரம் பசலையும் போட தேவையில்லை. தேவையா மாதத்துக்கு ஒரு தடவை பசலை போட்டாலும் போதும். நிறைய மாட்டெரு, கோழி எரு அப்படியான விஷயங்களை வந்து இதுக்கு போட்டோம்னு சொன்னால் அந்த செலவு கூட வராது, இயற்கையாக கிடைக்கும். மருந்து அடிக்க வேண்டியதில்லை, புழுவுக்கு எண்ணெய் அடிக்கணும் அப்படி என்று எதுவுமே இல்லை இதில். அப்படியான ஒரு நன்மையான பயிர். இடம் இருக்கிறவங்க பெரிய அளவில் தோட்டமாக செஞ்சாங்கன்னு சொன்னால் உண்மையாக மார்க்கெட்டுக்கு நாங்கள் 100 ரூபாய்க்கு கொடுத்தா கூட நட்டம் இல்லை எங்களுக்கு. ஏன்னால் அவ்வளவு லாபம் இந்த பயிரில். இப்படி நிறைய கண்டு நாட்டிக்கிறார். அதே நேரம் பாருங்கள், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நாங்கள் இதை வற்றாலை கிழங்குன்னு சொல்லுவோம், அல்லது சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இது நிறைய மருத்துவ குணம் கொண்டது. சீனி வருத்தக்காரர்கள், அதாவது டயபெட்டிக் ஆக்களுக்கு வந்து சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. இதை போல் இன்னும் நிறைய மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த வற்றாலை கிழங்கு. அப்போ அதையும் கொஞ்சம் நாட்டிக்கிறாங்க. அப்போ இந்த பயிரை கூட நாங்கள் நுள்ளி எடுத்து இதில் தண்டை உடைச்சி தான் நாங்கள் நாட்டுறது. இந்த தண்டு இருக்குதானே, இந்த தண்டு, இதை தண்டை நாங்கள் தனியாக உடைச்சி வச்சோம்னு சொன்னால் இடையால வேர் வருது. இந்த இதுலேயும் வேர் வருகும். அந்த வேர் தான் கீழே கிழங்கா போகிறது. இந்த பாருங்க, இந்த வருது வேர். இந்த வேர் தான் இதில் கிழங்கா கீழே இறங்குறது. அப்போ நாங்கள் இந்த தண்டை நுள்ளி வச்சோம்னு சொன்னால் ஒரு கிழமையில இந்த தண்டு நுள்ளி வைக்கிற இடத்துல வேர் பிடிச்சி அப்படியே பெரிய அளவு ஒரு பரப்புல பரவும். இதை ஒரு பகுதியாக வந்து நாட்டினோம்னு சொன்னாலே இதிலிருந்து நாங்கள் விற்பனையை கொண்டு போய் வருமானம் எடுக்கலாம். இதெல்லாம் சொல்கிற என்னன்னு சொன்னால், இந்த இடவசதி உள்ளவங்க வந்து பெரிய அளவு பண்ணையை ரெடி பண்ணுறீங்கன்னு சொன்னால் உண்மையாக வந்து நிறைய பண்ணையை ரெடி பண்ணுறவங்க தென்னந்தோட்டங்களை வைக்கிறது அப்படியான வேலையில தான் செய்வாங்க. அந்த தென்னையை மட்டும் வச்சுட்டு அதுலேருந்து வருமானம் வர்றதுக்கு எப்படியோ ஒரு 5-6 வருஷம் எடுக்கும். ஆனால் இப்படியான வேலைகள் அந்த தென்னந்தோட்டத்துக்கு இடையில இப்படியான பயிர்களை வளர்த்தோம்னு சொன்னால் தென்னை மரம் வளரும் வரையும் இதிலிருந்து நாங்கள் வருமானத்தை எடுத்துக்கலாம். அதே போல் தென்னை மரம் வளர்ந்ததுக்கு பிறகும் வருமானத்தை எடுக்கலாம். தென்னை மரத்திலிருந்தும் எடுக்கலாம். இந்த மாதிரியான பயிர்கள்ல இருந்து வருமானத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க எவ்வளவு இருக்குன்னு சொல்லி நல்லா பூத்து போய் கிடக்குது. என்னன்னு சொன்னால் இந்த சீசனுக்கு இந்த நல்ல பனி பெய்கிற சீசன், பனி பெய்யக்குள்ள இந்த அவரை வந்து பூக்குறது நிறைய அளவு பூக்கும். அப்போ எங்களுக்கு விளைச்சலும் வந்து அதிக அளவாக தான் கிடைக்கும். பாருங்க எவ்வளோ பூ இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பூ. ஒரு வேலி மாதிரி அதை வந்து ஒரு வலையை கட்டி தான் படர விட்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க, வலை கட்டியிருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள நெட்டு கட்டியிருக்கிறாங்க. இதை காசு கொடுத்து வாங்கலாம். நாங்கள் மீட்டர் கணக்கில் வருகும். வாங்கினோம்னு சொன்னால் வீட்டில் ஒரு பகுதியில் அதை சுற்றி கட்டிட்டு இப்படி விட்டோம்னு சொன்னால் பாருங்க எவ்வளோ அழகாக படர்ந்து போகுதுன்னு சொல்லி உண்மையாக பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இப்போ நான் சொன்னதின்படி கிழமைக்கு 12,000 ரூபா காசு வரும்னு சொன்னால் மாசத்துல 4 கிழமையில் இருக்குது. 12,000 ரூபா படி பாருங்க எவ்வளோ வருமாட்டு. குறைஞ்சது மாதத்துக்கு இந்த அவரைக்கொடியிலிருந்து மட்டும் இதை நல்லா செய்துட்டு வந்தால் 50,000 ரூபாய்க்கு வருமானம் எடுக்கலாம். ஏனெண்டா அவ்வளவுக்கு இலகுவாக செய்யக்கூடிய பயிர், எல்லா நாளும் செய்யக்கூடிய பயிர். அடுத்தது கடும் வெயில் கடும் மழை அப்படி என்று இல்லை, எல்லா நாளும் இந்த பயிரிலிருந்து விளைச்சல் எடுக்கலாம். குறிப்பாக வந்து மழை காலங்களில் விளைச்சல் குறைவாக இருக்கும். ஏனெண்டா பூ கொட்டுப்படும், பூவெல்லாம் வந்து நிலத்தில் கொட்டுப்பட்டுரும், அதனால் விளைச்சல் குறைவாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் அந்த டைமில் இந்த அவரைக்காய்க்கு ஏனெண்டா உற்பத்தி குறைவாக இருக்கிறதுனால விலை வந்து 500 ரூபா 600 ரூபா அப்படி விலை கூட தான் போகும். இப்போ அதிலிருந்து நாங்கள் விலை குறைய போகும்னு யோசிக்க தேவையில்லை. மழை காலத்தில் விலை கூட போகிறதுனால நிறையவே என்ன செய்யலாம் இதிலிருந்து. அதே போல் அங்காலையும் நாட்டி இருக்கிறார். இதில் மரவள்ளி கம்பு ஒன்று இருக்குது, மரவள்ளி ஒன்று இருக்குது, மரவள்ளி பெருசளவில் வளர்ந்துருக்குது. இதில் கிழங்கு இறங்கிருக்கும். இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த அவலாக இருக்குது, இது ஃபுல்லாக இருக்குது, இதுக்குள்ளேயும் நிறைய கண்டு நாட்டி இருக்கிறாங்க. அப்போ அதை நான் காட்டுறேன் பாருங்கள். அதே நேரம் இந்தியாவில் சைட்டாலயம் இருக்குது. அங்கே உள்ளுக்குள்ளே பாவக்கொடி அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் நாங்கள். உண்மையாக ஃபார்ம் ஓனர் அண்ணா இருந்திருந்தாருந்தா நிறைய விஷயங்களை கதைச்சிருந்திருக்கலாம். அவர் வேலை விஷயமா வெளியில் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் எப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த மாதிரி அமைப்புலையும் நாங்கள் நாட்டலாம். பாருங்க, மரத்தில் பனை மரத்தடி, பனை மரத்தை வெட்டின்னு வந்த அந்த தடியில் ரெண்டா பிளந்துட்டு அதை மண்ணில் நாட்டிட்டு அதில் முள்ளு கம்பி நாட்டி கட்டிருக்கிறாங்க. கட்டிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு மேலே தும்பு கயிறை இந்த படர்ற மாதிரி செட் பண்ணி விட்டிக்கிறாங்க. பாருங்க அப்படி செட் பண்ணிக்கிறாங்க. தும்பு கயிறை மேலே கீழேயுமா இழுத்து நடுவால் ஒரு கயிறை போட்டு டைட் ஆக்கிட்டு பாருங்க இப்படி எவ்வளோ காய், சின்ன ஒரு கொடி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு காய். இந்த காயில பாருங்க எவ்வளோ காயில் இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து நாங்கள் நாட்டுற நேரம் வீட்டிலேயே செய்யலாம். அதே நேரம் பெரிய காணிகளை வச்சிருக்கிறவங்க சும்மா அநியாயமாக போட்டுட்டு இருக்காங்க. அப்படியான விஷயங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதை பாருங்க, ஃபுல்லாக அதால தான் அப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க இந்த பகுதியில். இதில் ஃபுல்லாக முள்ளு கம்பி, அதுக்கு பிறகு கயிறை இழுத்து தான் செஞ்சுக்கிறாங்க. இந்த செட்டப் எதுக்கு செஞ்சவங்கன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் இங்கே வந்து பார்த்த நேரத்தில் இதில் தும்பங்கொடி படர விட்டுருந்தவங்க, அதாவது ஹைப்ரிட் தும்பன்னு சொல்லி ஒரு இனம் இருக்குது. அந்த தும்பங்கொடி படர விட்டிருந்தவங்க. அப்போ அதில் என்னென்னு சொன்னால் அந்த தும்பங்கொடி வளர்க்குறதுல ஒன்றும் இல்லை எங்களுக்கு. அதுவும் மார்க்கெட்டில் நல்ல விலை, கிலோ 600 அப்படி போகும். ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து பூ மகரந்த சேர்க்கை செய்ய வேணும். அப்போ அது எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் செய்கிற கடினம் தானே. அப்போ அதனால் அவங்க வந்து அதை விட்டுட்டு இதை நாட்டிருக்கிறாங்க போல. அதை விட்டு அது நல்ல தான் ஒரு வகையில். ஏன்னா இது வந்து இலகுவாக இருக்கும். இருந்தாலும் தும்பங்கொடி நாட்ட வேணுமெண்டா நிறைய கொடி நாட்டினோம்னு சொன்னால் ஆக்கள் வச்சு தான் நாங்கள் மகரந்த சேர்க்கை செய்ய வேணும். இதண்டு சொன்னால் மகரந்த சேர்க்கை செய்ய தேவையில்ல, தானாகவே நடக்கும். பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்குது பார்க்குறது. இதெல்லாம் இன்னும் 2-3 நாளில் மார்க்கெட்டுக்காண்டி கொடுக்கலாம். நிறைய பிஞ்சுகள் கிடக்குது.